வணக்கம். பொன்னுலகு வேதன் தேவேந்திரனுக்கு மகளாக மகளாக லாவண்யா சாரவல்லி என்று பெயர் பெற்று எந்த விதமான குறைபாடு இல்லாமல் வாழ்ந்து வரேன். இருந்தாலும் என் தந்தையை சந்திக்க வேண்டும். அப்பா,
மந்திரமாலா,
அப்பா, உங்கள் மகள் லாவண்யா சாரவல்லி என்று மனமாற வாழ்த்துங்கள்.
சுகமோட வாழ்ந்திருக்க வேண்டும்.
அப்படியா? அப்படியே ஆகட்டும்பா.
மகளே, உன்னை எதற்காக வரவழைத்தேன் தெரியுமா?
என்னப்பா? எதற்காக?
உனக்கு ஒரு நல்லதொரு செய்தி உரைக்கப் போகின்றேன்.
ம்,
உன்னை பார்த்தோ நீண்ட நாட்களாகி விட்டது.
அடடே,
அதற்காக உன்னை வரவழைத்து உன் மனமழுந்து பார்ப்பதற்கு வரவழைத்திருக்கின்றேன்.
அப்படியா?
ஆமா மகளே, சொல்.
அப்பா, உங்கள் விருப்பமே என்னுடைய விருப்பம்.
நீயோ மங்க கன்னி பருவம் மங்க பருவம் அடைந்து விட்டாய்.
ஆமா.
இப்போது உனக்கு திருமணம் ஒன்று செய்ய வேண்டும்.
ம், அப்பா, உங்கள் வார்த்தைக்கு மறு வார்த்தை கிடையாது.
என்னம்மா சொல்லுங்கம்மா. கிடையாது.
நீங்கள் சொன்னால் எனக்கு சம்மதம் தான்.
சரி, பார்க்கிறேன், சென்று வா.
சரி, நீங்க மாப்பிள்ளை பாருங்க.
தேவேந்திரா,
அம்மா தாயே,
தேவேந்திரா, வாழ்க வாழ்க வாழ்க. தேவர்க்கெல்லாம் அதிபதியாக திகழக்கூடிய தேவலோகத்தின் அதிபதி தேவ இந்திரா, நான் எதற்காக வந்திருக்கிறேன் தெரியுமா?
ஆமாம்மா, என்னை நாடி நீங்கள் வர காரணம்
என்னுடைய மகனுக்கு உன்னுடைய மகள் லாவண்யா சாரவல்லியை மனமுடித்து வைக்க வேண்டும். பெண் கேட்க வந்திருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா
நீங்கள் கேட்ட நான் இல்லை என்றா சொல்ல போகின்றேன். உலகையாளும் நாயகி நீங்கள்.
ஆமா,
உன்னுடைய மகனுக்கு நான் பெண் கொடுப்பதற்கு கொடுத்து வைத்திருக்கிறேன் தாயே.
சம்மதம் தானே?
சம்மதம் தான்.
அப்படி என்றால் வருங்கால மருமகளை நான் காண வேண்டும் அல்லவா?
சற்று சற்று பொறுத்திருங்கள் மகளே.
மருமகளை அழைத்து வா.
மருமகளே மருமகளே எங்க வீட்டு மருமகளே,
அப்பா, என்னப்பா அவ்வளவு சீக்கிரமா மாப்பிள்ளைய பார்த்துட்டீங்க?
சொல்லும்மா. ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், உனக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று.
ம், அப்படியா?
அந்த உலக நாயகி காமாட்சி என்னை நாடி வந்திருக்கின்றார்கள்.
உலகல நாயகியா?
ஆமா, அவர் மகனுக்கு தான் உனக்கு திருமணம்.
அப்படியா? சற்று விலகுங்க.
பாரு.
முத்துமாரி அம்மா உன் முகத்தை நீ காட்டு,
காமாட்சி
வந்தருள் தேவி ஒரு வரமளிப்பாய் மாறி, வந்தருள் தேவி ஒரு வரமளிப்பாய் தாய்.
காமாட்சி அம்மா உன் முகம் காட்டி.
முத்துமாரி தாயே வந்தருள் தேவி ஒரு வரமளிப்பாய் தாய், வந்தருள் தேவி ஒரு வரமளிப்பாய் தாய்.
சிங்கம் வாகனமா இருப்பவன் மேல் துணையாய், சிங்கம் வாகனமா இருப்பவன் மேல் துணையாய் வந்தருளை தேவி ஒரு வரமளிப்பாய் தாயே,
அந்த
ஒரு வரமளிப்பாய் தாயே.
முத்துமாரி அம்மா நீ முகத்தினி காட்டி
அம்மா தாயி, அகிலாண்டு கூடி பிரம்மாண்ட நாயகி ஆதிபராசக்தி அம்மா, காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, நீ பொத்து வேலை நீதி உள்ள சென்னம்மா, புத்தாக வந்து பூங்கா தாலி, முத்துமாரி முத்துமாரி ரேணுகா பரமேஸ்வரி அம்மா தாயி, காஞ்சி காமாட்சி அம்மா தாயி வாழ்த்த வேண்டும்.
என் மருமகளே, நீ வாழ்க வாழ்க வாழ்க.
அப்படியா?
மருமகளே, என் மகன் வன்னியனுக்கு நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று வந்திருக்கிறேன்.
ஆமா அத்தை. ஆ,
திருமணத்திற்கு சம்மதமா?
திருமணத்துக்கு சம்மதம்.
அப்படியா?
உங்களுக்கு மருமகளாக வருவதற்கு நான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் அல்லவா? ஆமா.
அப்படி இருக்கின்ற பொழுது நீ சென்று மன குளத்தோடு வர வேண்டும் அல்லவா?
அப்படியா?
ஆமா, புறப்படு.
ஆகட்டும். உங்கள் வார்த்தைக்கு மறுப்பு கிடையாது.
ஆகட்டும். தேவேந்திரா, இப்பொழுதே திருமணம் நடக்க வேண்டும்.
சொல்லுங்கள் அம்மா. திருமணத்திற்கு ஏற்பாடு செய்கின்றேன்.
மணமடை போட வேண்டும் அல்லவா?
புறப்படுங்க.
இன்னுயிர் தந்து இனவானம் கா
தேவேந்திரா, மணமடை போடு.
ஆகட்டும் தாயே.
மணமகன் வந்து காத்துக் கொண்டிருக்கிறான்.
கல்யாண பிள்ளைங்க காத்திருந்தா நாளைக்கு.
மகளே, மகளே,
மருமகளே,
ஓம் திரம் பட்சினே மகாதேவதா தட்சிணமாய மகம் ஓம் ஓம் விஷ்ணுவாய விஷ்ணுவாய மகே ஓங்கார கணநாதாய நம பிரதேதமசமியா கபலியவதாய மகே சகமூர்த்த மங்களதேவதாய ஜபாரட்சோம் சமர்ப்பிரசனமாய மகா அந்தரம் சமர்ப்பயாமி ரத்னாந்த தேவேஸ்வராய மகே ஓம் கணநாத் பிரதேசாய நம திராய மக சமர்ப்பயாமி.
வா தாயே.
ஓம் நிலம் சிரமப்பிரதேஹாசனமர்ச்ச தேவதாய நம பிரதா பிரதேவதாய நம பிரதாய மகா பிரபாசம் விஸ்வம் எதிரே தட்சிணாய அப்படி மாலை மாத்து.
ஆ மாலை மாத்துக்கா.
கட்டி மேல கட்டி மேல
ஆ
போதும், ஒரு வாட்டி விட்டுருங்க.
ஆ ஆ
மொழி மொழி எழுதுங்களா? மொழி எழுதுங்க. மணப்பெண்ணுக்கும் மணமகனுக்கும் மொழி எழுதுங்களா? மொழி எழுதுங்க.
இரு சாமி. கவுத்துறேன்.
அப்படியே தான் பேசுறேன்.
ஆ பார்த்துக்க, நான் பார்த்துக்க போதும்.
வர்றாரு பாரு, நைனா வர்றாரு பாரு. வாங்கி எழுதுப்பா.
இந்தா சாமி.
நீ ஒரு புதுப்பாளையமா?
புதுப்பாளையம் மணிகர்
புதுப்பாளையம் கிராமத்தில் இங்கே வன்னியபுரம் வன்னியபுரம் நடந்து இங்கு வன்னியனுக்கும் ராவண சாரவழிக்கும் திருமணம் வருகிறது. அது சமயம் அனைத்து பக்த கோடிகளும் வந்து இந்த மணமக்களை வாழ்த்தி அவரவருக்கு மொழி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். புதுப்பாளையம் கிராமத்திலே வன்னிய மேடையிலே பிரபாவம் கிராமத்திலே வன்னிய மேடையிலே கல்யாணம் நடக்குதுங்க அம்மா. அந்த வன்னியனுக்கு அசனே நீங்க தூவம்மா.
புதுபாளையம் கிராமத்திலே வன்னிய மேடையிலே கல்யாணம் நடக்குதுங்கம்மா. இந்த வன்னியனுக்கு அச்சனை நீங்க சூவம்மா. நாடறிய ஊரறிய காமாட்சி துணை போறைய, நாடறிய ஊரறிய காமாட்சி துணை போறைய கல்யாணம் நடக்குதுங்கம்மா. அந்த வன்னியனுக்கு கல்யாணம் நடக்குதுங்கம்மா.
தீர்க்க சுமங்கலி, தீர்க்க சுமங்கலி.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை?
மலர்ந்தது புது மனமால் உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம். உலகம் நமக்கு இனி ஆனந்த கோலம். இருவர் என்பது இல்லை, இனி நாம் ஒருவர் என்பது இல்லை இனி நாம் ஒருவர் என்பது. பாதி கூந்தலை தடவி பார்ப்பது பாதி கூந்தலை தடவி பார்ப்பது உண்டோ? பாதி தூக்கத்தில் அம்மா குறைகள் அனுமதித்தனதோ? பாதி பாதியாய் இருவருமாறு, பாதி பாதியாய் இருவருமாறு பழகும் வித்தையில் பள்ளியில் காலை என்பது துன்பம், இனிமேல் மாலை ஒன்றுதான்.
அந்த குமாதிபன் நான். அந்த குமாதிபன்.
தர்மபுரி நடப்பேன், Kanchipuram நாதம் தயங்காமல் இருப்பேன். அந்த கூட அதிபனான் அந்த அந்த கூட அதிபன் எவளே காமாட்சியா அவருடைய ஏகத்திலே எவ்வளவு ஆணவம் இருந்தால் எவனோ ஈன வன்னியனான் ஈன வன்னியன் என்னை கொள்வதற்காக அவன் வந்து கொண்டிருக்கின்றானாம். ஆனால் நாரதனா வந்தான். நாரதன் வந்து என்னிடத்திலே தூதாக வந்தவனை அவனை அடி அடி என்று அடித்து எனக்காக பயந்து ஓடிவிட்டான். எவ்வளவு ஆணவம் இருந்தால் வன்னியன் அக்கினில பிறந்தவன் அவன் என்னோடு சமருக்கு வருகிறான். அவனை நான் விடப்போவது கிடையாது, கொன்று போய்க்கின்றேன். இருந்தாலும் என்னுடைய மாமன் வீரசிம்மனை அனுப்பி வைத்தேன். படுபாவி அந்த வீரவன்னியன் கொண்டு விட்டிருக்கின்றான். அவனும் போய் விழுந்து விட்டான். இப்பொழுதே என்னுடைய தம்பி இருக்கின்றான். அதான் இளதாபி நான் அவனை அழைக்கின்றேன், போருக்கு அனுப்புகின்றேன். தம்பி
அழாதுடா, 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 அழாதுடா என் செல்வமே, அழாதுடா. என்னங்க இத பார்த்தாயா, நாம் இருவரும் ஒன்று சேர்ந்ததால் ஐந்து ஆண் பிள்ளைகள் பிறந்திருக்கிறார்கள்.
பெண்ணே லாவண்யா சாரவல்லி, உண்மை.
ஆமாங்க.
பெண்ணே சாரவல்லி, ஐந்து ஆண் பிள்ளைகள்.
என்னங்க? ஆமா.
யார் யார் பேர் சுட்டுமா?
இருந்தாலும் மாமி கூப்பிட்டு அவங்க முன்னாடி பேர் சூட்டுங்களே.
அப்படியா?
ஆமா.
அதற்கு வாங்கம்மா.
அத்தே, அத்தே, இத பாருங்கள், ஐந்து ஆண் மகன் பிறந்திருக்கிறார்.
மகனே மருமகனே, வாருங்கள் வாருங்கள். அப்படியா?
ஆமா.
நான் உரைத்த பிரகாரமே அழகாக இருக்கின்றார்கள் பிள்ளைகள்.
உண்மை தாயே, ஐந்து பிள்ளைகளுக்கும் பெயர் சூட்ட வேண்டும் அல்லவா?
ஆமா, இருந்த பொழுது என்ன பெயர்?
முதல் பிள்ளைக்கு நீலகண்டன், வச்சிரபாகு, கங்காபாலன், பௌரதயன் என ஐந்து பிள்ளைகளுக்கும் நான் பெயர் சூட்டுகிறேன்.
ஐந்து பிள்ளைகளை வாழ்க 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 வாழ்க. மகனே, இப்பொழுது நீ எப்படி செல்ல வேண்டும் தெரியுமா?
தாயே, எப்படி சொல்ல வேண்டும்?
அனைவருமே அழைத்துக் கொண்டு போருக்கு செல்ல வேண்டும்.
படியாகட்டும் தாயே.
ஆமா, புறப்படு மகளே.
தாயே, இப்போது சென்று போரில் வெற்றி பெற்று விட்டு தங்கள் வந்து மீண்டும் சந்திக்கிறேன் அம்மா.
பிள்ளைகளை
ஆமா வாருங்கள் பிள்ளைகள்.
சென்று வருகிறேன்
அழைத்து
அத்தே, அத்தே, ஆளாகிவிட்டார்களே.
மருமகளே, பிள்ளைகள் வளர்ந்து ஆளாகி விட்டார்கள். அப்படி இருந்த பொழுது மகனே வன்னியா,
அம்மா. தாயே,
அனைவரும் அழைத்துக் கொண்டு போருக்கு செல்ல வேண்டும் அல்லவா?
தாயே,
மருமகளே, நாங்கள் புறப்படுகிறோம்.
அத்தே,
இருந்த பொழுதும் நீ தன்னந்தனிமையில் இருப்பாய். நாங்கள் சென்று வரும் வரையில்
அத்தை, இதை பார்த்தாயா, நான் மட்டும்தான் தனிமையில் இருக்கிறேன்.
என்னடி?
ஐந்து பிள்ளைகளை எடுத்து சென்று நீங்களும் என்னோடு இருப்பதில்லை, என் கணவரும் இருப்பதில்லை. நான் மட்டும் தனிமையில் இருக்கிறேன். நான் என்ன செய்வது? ஆமா, போர்க்களத்துக்கு போகும் பொழுது ஏதாவது ஆபத்து நேர்ந்தால் நான் எப்படி தெரிந்து கொள்வது?
அதற்கு ஒரு வழி இருக்கிறது.
என்ன வழி?
என் மகன் யார்? அக்னியில் பிறந்தவன்.
ஆமா
அப்படி இருக்கின்ற பொழுது அவன் பிறக்கின்ற பொழுது வாடாத மாலை ஒன்று பிறந்தது அல்லவா? இந்த வாடா மாலையை உன் கரத்தில் ஒப்படைக்கிறேன்.
ஆமா, ஆகட்டும் அத்தை.
இந்த வாடா மாலை எப்பொழுதுமே வாடாது.
அப்படியா?
அது மட்டும்தானா?
வேறு
அகல் விளக்கு ஒன்றை கொடுக்கிறோம்.
பிறகு அது எதற்காக?
ஆமா, எங்களுக்கு ஏதாவது ஆபத்து என்று ஒன்று தெரிந்தால் அந்த அணையா விளக்கு அணைந்து விடும் அல்லவா?
ம், அப்படியா?
அது மட்டுமில்லை, வேட்டை நாகை எங்களோடு நாங்கள் அழைத்து செல்கிறோம்.
ம், சரி, ஆகட்டும் ஆகட்டும் அத்தை.
சென்று வரைக்குமா? பக்தியாக இருக்க வேண்டும் அல்லவா மகனே?
ஐயா, போய் வர மன்னவரே, உங்கள் பொன்னடிக்கே சரணம்.
நம்மை கொல்வதற்காக யாரோ வன்னியனா அக்கினியில பிறந்திருக்கின்றானாம்.
வன்னினா சாம்பல்லையா?
அன்னவன் வந்தான்.
சாம்பல்ல பிறந்த சாக்கடையா?
சாக்கடை நீ என்னன்னா திட்டுக்கோ.
அவனா?
அதுல அதுல சாக்கடன்றாரா சாக்கடன்றாரா அவரு ஒரு வண்டியர் தான்.
நான் தாய் வயிற்றுல பிறந்த அவன் சாம்பல்ல பிறந்த கம்யூனிட்டி. நான் போய் போச்சா?
தாய் வயிற்றில பிறந்திருந்தால் அவனை பார்த்து நம்ம பயப்படலாம்.
ஆமா,
அவன் பிறந்தது சாம்பலில பிறந்தவன், அக்கினியில பிறந்திருக்கின்றான்.
அக்னியில
அன்னவன் வருகின்றானா நம்மால் சமருக்கு. ஆகையால் நீ எல்லாம் ஒண்ணுதான், உன் தாண்டி கழிச்சு விடும். இப்பொழுது
அவனை வேற பெருமையா வேற சொல்லணுமா? நெருப்புல போட்டாங்க ஆத்தா பாட குடிச்சா பொந்துக்கிறான் வேலை பாருப்பா.
நீ சென்று நீ சென்று வெற்றியோடு வர வேண்டும். அவனை கொண்டு வைக்க வேண்டும்.
அசுர குலத்திலே பிறந்தவன் மாதாவி எனதாவி தேவர்களை மாற்றி வைத்துக் கொண்டிருக்கிறான். ஏய், அத்திலே பிறந்தவன் இந்த வீரவன்னியன் வருகிறேன். அசுர குலத்தை அழிக்கிறேன். அசுர குலத்தை அழித்து வன்னிய குலத்தை நிலைநாட்டுகிறேன். எங்கே சென்றால் விடப்போத கிடையாது. மரமக்கலாம்.
வந்தேன் வந்தேன்.
ஏய், அசுர குலத்திலே பிறந்தவன் ரத்தால் வட்டத்தை ஆளக்கூடியவர்கள் வாதாபி எனதாபி யாரா நீ?
மீசெல்லாம் தொங்காதுறாங்க. நான் யாருன்னு தெரியுமாடா?
சார் கணக்கு முடிச்சிடலாம்.
என்னடா போர்க்களம் வந்தவொடனே கணக்கு முடிக்க சொல்ற?
சாமி நீங்களா பரவாயில்லைன்னா அப்படி கிடையாது. கையை ஓடிச்சாதான் கஞ்சி சாமி.
எதுக்கு?
என் வீட்டுக்குள்ள ஒண்ணுமே கிடையாது.
சரி,
ரெண்டு மாசம் சம்பளம் பாக்கி இருக்குது. அதை கொடுத்துட்டாக்கா நான் சேர்ந்து போய் கிளம்பிடுவேன். இதோட உன் முகத்தை எப்ப பார்க்க போறது தெரியாது. இல்ல கண்ணு உள்ள போட்டு மூக்கு கிளப்பிக்கிச்சு.
யாருங்க?
மனசு படல, மனசு படல.
டேய், முதல் முறையாக என் தாய் மாமன் வீரசிம்மன் வந்தான் சண்டைக்கு. அவன் கிழவன் அவனை கொன்னுட்டான்.
ஆமா ஆமா, அவர் வயசானவரு பாவம்.
போயிட்டு
எப்படி நம்ம பரம்பரையில எப்படி பொதிக்கிட்டா கொளுத்துட்டா?
என்னடா நான் என்ன சாவ போறான்?
இல்லைங்க, ஒரு முன்கூட்டி தெரிஞ்சுக்கணும் இல்ல. எப்படி உடன் பாலா மறுநாள் பாலா? எப்படி ஏழு நாட்டை வச்சிடலாமா இல்ல பதினாறு நாள் வைக்கலாமா?
உனக்கு தாண்டா வைக்கணும் பாலு.
அதுக்கப்புறம் மூஞ்சா புரியும். எப்படி இப்பெல்லாம் முன்னெல்லாம் ரெண்டு நெடுக்கு எட்டு குறுக்கு வச்சு பா பாடை பச்சை ஓலை கீத்து வச்சு பாடை செய்து மூணு கிலோமீட்டர் தூரமா இருந்தாலும் தோல் மேல தூக்கி போவாங்க.
ஆ, எப்படி?
இப்பெல்லாம் அப்படி கிடையாது. வெறும் மூவாயிரம் ரூபாயில வேலையை முடிச்சிடுறானுங்க.
மூவாயிரம் ரூபாயா?
ஒரே போன் பண்றான், சொர்க்க ரத நேரம் வீட்டு வாசல் வந்து நிக்குது.
ஆ,
அந்த சொர்க்கத்துல ஒரு இருக்கு இருக்கிறான் பாரு, செத்து போன பொண்ணுக்கு கண்ணு பிதுக்கின்னு வருது. அவ்வளவு டைட் பண்றான். ஏன் டைட் பண்றான்? வண்டிங்க வண்டினா பொறுமையா போகுது, நாற்பது கிலோமீட்டர் வேகத்துல சொங்கின்னு போகுது பாரு.
வா, யாருக்கு சொர்க்கரதம் போது யாருக்கு சொல்லுகிறேன்?
போனா முன்னெல்லாம் கொல்லி போடுறவா பாடிக்கு முன்னால அழுத்த கண்ணீரோட அடி மேல அடி வச்சு போவான். அப்போ இப்ப அப்படி கிடையாது.
சரி, எப்படி?
பணத்தை எடுத்து வண்டியில கட்டுறாங்களா இல்லையோ, இவன் முதல்ல கொல்லி சீட்டு டிரைவர் சீட்டு பக்கத்துல போய் உட்காந்துக்கிறான்.
ஆ,
அது போல தூரம் வண்டி போகுது இல்ல,
நந்து போக முடியாது சுடுகாட்டுக்கு. தோல் மேல சுமந்த தகப்பனும் தோல் மேல தூக்க முடியாது.
அதெல்லாம் அதெல்லாம் விட்டுரு. எப்படி நம்மளுக்கு எப்படி கொளுத்துட்டா பொதிக்கட்டா?
என்னடா கொளுத்துறா?
ஆ சூப்பர், போ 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 சீக்கிரம்.
அண்ணா இந்த காலி வேஸ்டா இருக்குது சொல்ற பாதியில யாருன்னா எழுந்து போனானா அடுத்த பிறகு மண்ணொலி பாம்பை தான் பிறப்பாங்க.
ஆமா ஆமா பாரு, மண்வெளி பாம்பா பிறகுறீங்களோ இல்லையோ, மண்புழுவா பிறந்துடாதீங்க. ஆ ஆ ஆ
அண்ணா, எனக்கு எனக்கு ஒன்று தரணும்ண்ணா, அதை நான் வாங்கிக்கிறேண்ணா.
இப்பே முடிச்சுடு, இப்பே முடிச்சுடு.
என்னையா பிரச்சனை?
அதாவது அவருக்கு கொடுத்தா கொடுங்க,
அவன் மூணு மாசம் சம்பளம் கேட்கறான்.
ஆ ஆ ஆ
கொடுக்கலன்னா போங்க, எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. எனக்கு மட்டும் ரெண்டே ரெண்டு போண்டா மட்டும் கொடுத்துட்டு நீங்கள் போங்க.
அது சேர்த்து வந்து கேளு, கொடுப்பாரு. சரி எடு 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 வாழை எடு உனது வாழை தொடு உனது.
ஏய், யாருடா நீ?
நான் யார் என்று தெரியுமா?
உன்னுடைய பெயர் என்ன?
மயிலா சூரனுக்கு மாயா மோய்க்கு ஜனித்த புதல்வன் எனதாவி சூரனுடைய பெயர்.
அடடே, அசுரகுலத்திலே பிறந்தவன், ரத்னாபுரத்தின் அசுரகுலன் மாதாவின் தம்பி ஜனதாவின்.
ஆமாண்டா. ஏ ஆமாண்டா.
ஏய், சொல்வதை கேள். நீ வழித்து ஓடிவிட்டால் உனக்கு நல்லது, இல்லை என்றால் உனக்கு மரணம் நிச்சயம்.
யாருங்க? டேய் டேய் டேய், எல்லாரையும் கொண்டுட்டுன்னு பாத்துக்கிறியா?
ஐயோ ஐயோ அது ஒரு ஆயிரத்தி முந்நூறு, அது ஒரு ஏழுநூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் கொடுத்துருத்தாங்க.
என்னுடைய தாய் மாமன். நான் சண்டை போட்டா தானே வரும்.
சரி சரி போடு போடு. அப்புறம் கொடுக்க மாட்டியா?
போண்டா பிரச்சனை சண்டை பிரச்சனை உங்களுக்கு பிரச்சனை.
சரி சரி.
ஏய், அனைவரும் அழைத்து விட்டாலும் ஏன வன்னியன் சாம்பலே பிறந்த நீ அசுர குலத்திலே தோன்றி எப்படிப்பட்ட வரம் பெற்ற தெரியுமா?
உண்மை.
சாகா வரம், வேகாவுடல், போகா செல்வம், பஞ்ச பூதங்கள் அனைத்தால மரணம் நேரக்கூடாது என்று வரத்தை சிவனை நேரில் கண்டு வாங்குவோம். நாங்க எங்களை சொல்ல முடியுமா?
டேய், அப்படி இந்த எண்ணத்திலே சமரம் தொடுமா தொடுமா நீயா நானா வெற்றி தோல்வி யாருக்கு என்ன வைக்கலாம்?
உன்னோட சமரா பார்க்கணும் மேடம்.
ஆனா வடமரத்துமா வெளியாடு பக்கலாம்.
யாருடா?
சமருக்கு வாடா,
ஏய்
சமருக்கு வாடா.
ஏய்,
அப்படி திரும்ப திரும்ப வாடா.
சமதானா வாடா.
ரெண்டா ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா போச்சு, அவ்வளோதானா?
டேய், அசுரகுலத்திலே உதித்தவன் இந்த வீர வன்னிடத்திலே சமரம் விடவே போவதே கிடையாது. ரத்னாபுரி பட்டணத்தை அழிக்கிறேன். எந்த ஒரு அசுரகுலம் இருக்கக்கூடாது. என்னிடத்திலே சமருக்கு வந்தவன் இப்போது பொறுப்பம் ரெண்டாம்.
என்னுடைய தம்பி சென்றிருக்கின்றார். எப்படி வெற்றியோடு தான் வருவார். என்னுடைய தம்பி எதிர்பார்க்கிறேன். ஏய், யாரா முக்காடு போட்டு? ஏய் படுபாவி, ஏண்டா முக்காடு போட்டுன்னு வர? எங்க போய் வர?
ஏழு வீட்டுக்கு போய் வர்றான்.
ஏவுக்கு போ, வீட்டுக்கு போனோம். இங்கே ஏண்டா வந்தா?
பின்ன ஏழு வீடு ஏழு வீடு தான் வருவாங்க, வேற எங்க போவாங்க?
செத்தது யாரு? ஏண்டா இவரா?
ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா கொடு, அப்புறம் சொல்றேன்.
ஏண்டா
வர வேண்டிய பேலன்ஸ் இருக்குது கொடு.
பேலன்ஸா தரண்டா பின்ன
அப்ப அப்பண்டா
எனக்கு ரெண்டு போண்டா கொடு, எனக்கு ரெண்டு போண்டா கொடுத்துரு.
போண்டா விளையாடு.
ஏங்க அப்படித்தான் சொன்னாரு ஒருத்தர்.
யாரு?
ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்
ஆ நைனா கீழே பாரு.
ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் தரேன்னு சொன்னாரு.
தரண்டா கொடுக்கலையா?
எங்க போனா?
போய்க்கிறாரு, வரமாட்டாரு.
ஏய் என்னடா?
சண்டைக்கு போனவரு என்ன அடி என்ன அடி அடின்ற ஐயா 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 கூட போனோம் நாமா.
சரி, நீ நீ என் தம்பியா கூட தானே போன? நீ மட்டும் வரியா?
ஐயோ ஐயோ ஐயோ, உன் தம்பி வருவார்.
என்னடா பண்றா?
அந்த ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்
ஏய், என்னுடைய தம்பி எப்பேற்பட்டவன்?
வீரன்.
வீரத்திலும் தீரத்திலும் சிறந்தவன்.
ஐயா ஐயா ஐயா,
அந்த வன்னியனை கொன்று குவித்திருப்பானடாவா?
அட போங்க, என்ன வீரன்ற கண்ணால பாத்துக்கணும் அந்த காட்சிய. இவரு அடிக்க வன்னி அடிக்க, இவரு அடிக்க வன்னி அடிக்க, அடி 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 அடிச்சு உன் தம்பி அடித்து கிரு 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 கிருன்னு சுத்தி அப்படி தூக்கி அடிச்சா பாரு.
அடிக்கிட்டா. சபாஷ். என் தம்பி, என் தம்பி அடடே, சபாஷ் சபாஷ்.
வண்டி போற இடமே தெரியல அப்படித்தான் நினைச்சேன்.
போயிட்டானா? என்னடா?
அங்க கிரு கிரு கிருன்னு சுவாக்கி ஆச்சு. இது உன் தம்பி இல்ல, வன்னின்னா உன் தம்பி கிரு கிருன்னு சுவாக்கி ஆச்சு சாவாயிட்டாயா.
என்னது? ஐயோ தம்பி, தம்பி, என்னுடைய தம்பி மாண்டு மடிந்து விட்டாரே ஆண்டவா. பலமிகு எனது தம்பி, பராக்கிரமமான தம்பி, பலக்கலை பகிர்ந்த தம்பி, கண்மணி எனது தம்பி.
ஆ ஆ ஆ ஆ.
ஐயோ, என்னுடைய தம்பி எனதாபி இறந்து விட்டார் ஆண்டவா. தம்பி பெரும் துணையா உன்னை நம்பி இருந்தேனோடா.
தம்பி பெரும் துணையாய் உன்னை நம்பி இருந்தேனடா. தம்பி பெரும் துணையாய்
தம்பி பெரும் துணையா உன்னை நம்பி இருந்தேனோடா. நம்பி இருந்தென்னை நஞ்சாக்கி விட்டாயே,
காத்து விட்டாயே.
நம்பி இருந்தென்னை நஞ்சாக்கி விட்டாயே தம்பி, நான் உன்னை விட்டு எப்படி வாழ்வேன்? தம்பி பெரும் துணையால் உன்னை நம்பி இருந்தேனோடா.
தம்பி பெரும் துணை. ஆ.
ஐயோ, படுவாக அந்த வன்னியன் என்னுடைய தம்பியை தாக்குகின்ற நேரத்திலே அவன் என்னென்றானோ, அவன் ஏதென்றழுதாயோ
என்னவென்றழுதாயோ நீ ஏதென்றழுதாயோ?
ஐயோ, நீ ஏதென்றழுதாயோ? தம்பி உனது ஆவியும் போனதே, தம்பி உனது ஆவியும் போனதே, தம்பி உன்னை விட்டு எப்படி நான் வாழ்வேன்? தம்பி பேச கையாடா ஆண்டவா. ஏய், எவ்வளவு ஆணவம் இருந்தால் என்னுடைய தம்பியை நீ கொன்று விட்டாய். டேய், எவனையே ஜெயித்தவன், எவன் ஜெயித்தவன்? என்னுடைய மகன் இருக்கின்றான். அண்ணவனை அனுப்பி வைக்கின்றேன், உன்னுடைய உயிரை எடுக்கின்றான்.